U D F வேட்பாளர் டீன் குரியாக்கோஸ் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து மூணாறில் காங்கிரசின் தலைமையில் ஊர்வலமும் கொண்டாட்டங்களும் நடத்தப்பட்டன. வாக்கு எண்ணிக்கை ஆரம்பித்தது முதலே மூணாறில் காங்கிரஸ் தொண்டர்கள் மிகவும் ஆரவாரத்துடன் தான் இருந்தது. பத்து மணிக்கு கட்சி அலுவலகத்தில் தாளமேள கோஷங்களுடன் வந்த தொண்டர்கள் மூணார் டவுனில் கொண்டாட்டங்களை ஆரம்பித்தனர். மதியத்துடன் ஒரு லட்சத்திற்கு மேலாக லீடு சென்றதை தொடர்ந்து அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என்பதை உறுதிப்படுத்தினர். மாலையில் வெற்றி அறிக்கை வந்ததை தொடர்ந்து தலைவர்களும் தொண்டர்களும் மூணார் டவுனில் ஊர்வலம் நடத்தினர். கடந்த ஐந்து வருடங்களுக்கிடையில் மண்டலத்தில் மாவட்டத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்று எதிராளிகள் பிரச்சாரத்தை முன்வைத்த போதும் டீனிற்கு மிகப்பெரிய வெற்றி. தோட்டப்பகுதியில் தோட்டப்பகுதியில் டீனிற்கு கிடைத்த வரவேற்பை முன் எம்எல்ஏ ஏ கே மணி முன்வைத்தார். ஏ கே மணியின் தலைமையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரங்களும் நிகழ்ச்சிகளும் தான் காங்கிரசின் வெற்றிக்கு தூணாக அமைந்தது. News bureau, Munnar.